ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் தமிழ் லைஃப் ஸ்டைலுங்கிறதுனால உங்களை இன்றைக்கி தமிழ்லேயே வரவேற்க போகிறேன். வாங்க, நம்ம வீட்டு சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன மீன்லாம் வாங்கியிருக்கோம் பார்க்கலாம். நம்ம வீட்டில் இன்றைக்கி மூணு மீன் வாங்கியிருக்கேன். ஒன்று சங்கரா, ஒன்று கிழங்கா, ஒன்று எறா. எறா மீன் அன்றைக்கி நல்லா பெருசு பெருசாகவே இருந்தது. நான் எறா எப்போவுமே வாங்காமல் இருக்க மாட்டேன். எப்படியும் ஒரு ஃப்ரை பண்ணுறது இல்லாட்டி குழம்பு வைக்கிறது, அதுக்காக கண்டிப்பாக வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் எறா வாங்கிடுவேன். இவ்வளோ இறாவும் இன்றைக்கி இரநூறுபா. சங்கரா வந்து நல்லா பளபளன்னு இருக்கு பாருங்கள், எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு. சங்கரா பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஆறு மீன் இருந்தது. இது கிழங்கா. கிழங்கா மீன் முள்ளாக இருக்கும், ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் ஃபஸ்ட்டெல்லாம் கிழங்கா மீன் வாங்க மாட்டேன். இப்போ பசங்களும் சாப்பிட்றதுனால நான் இப்போ கிழங்கா மீன் வாங்கிட்டுருக்கேன். ரெண்டு வாட்டி. நாலு கிழங்கா இருந்தது, அது நூறுரூபா தான். சங்கரா மீன் ஆறு மீன் இருந்தது. ஆறு மீனுமே ஓரளவுக்கு மீடியம் சைஸ் ஓகே தான். அதுவும் ஒரு நூறுரூபா தான். கிழங்கால வந்து ஒரு மீன் தான் சின்னதாக இருந்துச்சு. இன்றைக்கி வந்து நானூறுரூபாயில் மீன் முடிச்சாச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க.